Hi friends, welcome to One Minute Biography of Legends. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெரியார். ஒரு கடைக்காரன் மகன் எப்படி ஒரு புரட்சியை உருவாக்கினார் தெரியுமா? 1879இல் ஈரோடில் பிறந்தவர் இவர். 13 வயசுலேயே பிஸ்னஸை வந்து ஹேண்டில் பண்ணார். சின்ன வயசுலேயே இன்ஜஸ்டிஸ் அப்படிங்கிறத வந்து பார்த்தாரு. சத்தியகிரகா ட்ரிப்பில் கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷனை வந்து ஃபேஸ் பண்ணினார். அது அவர் வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுருச்சு. Education rights, women rights, equity போல்டாக பேசினார். அதை பற்றி நிறைய விஷயங்களை வந்து எழுதினார். ஒரே ஒரு மனிதன் சொசைட்டியை சேஞ்ச் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த மனிதர் அதை ப்ரூவ் பண்ணி காட்டினார், முடியும் அப்படின்னு. Hi friends, welcome to One Minute Biography of Legends. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெரியார். ஒரு கடைக்காரன் மகன் எப்படி ஒரு புரட்சியை உருவாக்கினார் தெரியுமா? 1879இல் ஈரோடு.